அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கரிம வேதியியலின் அடிப்படைகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ கிராம் கரிமச் சேர்மம், ஜீரோ புள்ளி எட்டு எட்டு கிராம் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஜீரோ புள்ளி அஞ்சு நாலு கிராம் நீரினை தருகிறது. அச்சேர்மத்தில் உள்ள கார்பன் மற்றும் ஹைட்ரஜனின் சதவீதத்தினை காண்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான டைரக்டான ப்ராப்ளம் இது. முதல்ல இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற டேட்டாவை எழுதிக்கலாம். ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ கிராம் கரிமச் சேர்மம் அப்போனா கரிமச் சேர்மத்தோட எடை. எப்போவுமே இந்த மாதிரி ப்ராப்ளமில் கரிமச் சேர்மத்தோட எடையை நம்ம டபிள்யூன்னு தான் குறிப்பிடுவோம். So W which is equal to zero புள்ளி மூணு ஜீரோ கிராம். அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? ஜீரோ புள்ளி எட்டு எட்டு கிராம் கார்பன் டை ஆக்சைடு. இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு குறிப்பிடலாம். This is equal to zero புள்ளி எட்டு எட்டு கிராம். அடுத்தது என்ன கொடுத்துருக்குறாங்க? நீரோட எடை. இதை எக்ஸ்ன்னு குறிப்பிட்டுட்டோமா, இதை ஒய்ன்னு நம்ம வச்சுக்கலாம். Is equal to zero point five four gram. இப்போ என்ன கேட்குறாங்க? கார்பனோட சதவீதம் கேட்குறாங்க, ஹைட்ரஜனோட சதவீதம் கேட்குறாங்க. அப்போ இந்த கொஷினில் ரெண்டு குட்டி குட்டி ப்ராப்ளம் இருக்குது. முதல்ல நம்ம கார்பனோட சதவீதத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த கரிம வேதியியலின் அடிப்படைகளில் இந்த மாதிரி தனிமங்களோட சதவீதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. Carbon, hydrogen, halogen, nitrogen, oxygen, sulphur, phosphorus இந்த மாதிரி தனிமங்களுடைய சதவீதத்தை கண்டுபிடிக்கிற ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. ஆனாலும் இந்த ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. காரணம், இங்கே நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்முலா எல்லா ஃபார்முலாவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எது வந்து வித்தியாசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே என்ன பொருள் உருவாகுது, சரியா? அவரோட இங்கே நீர் தானே உருவாகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீரோட மோலார் நிறை நமக்கு தெரியணும். அதை வச்சுட்டு நம்ம ஹைட்ரஜனோட சதவீதத்தை கண்டுபிடிப்போம். ஏன் அப்படின்னு இப்போ சொல்வேன். அப்போ ஹைட்ரஜனோட மோலார் நிறை பை நீரோட மோலார் நிறை. இப்போ இங்கே கார்பன் டை ஆக்சைடு கொடுத்துருக்காங்களா? அப்போ நமக்கு நமக்கு என்ன தெரியணும்? கார்பன் டை கார்பன் டை ஆக்சைடோட மோலார் நிறை, கார்பன் டை ஆக்சைடை வச்சுட்டு கார்பனோட சதவீதம் கண்டுபிடிப்போம். அப்போ கார்பனோட மோலார் நிறை இதுதான் தெரியணும். ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதோட மோலார் நிறையை வச்சு அந்த ஃபார்முலா இருக்கும்.
நான் இப்படி சொல்கிறப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட் ஃபார்முலாவை எழுதுகிறப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். முதல்ல நம்ம கார்பனோட சதவீதத்தை கண்டுபிடிக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, இங்கே கார்பன் அப்படிங்கிறப்ப யாரை வச்சு கண்டுபிடிப்போம்? கார்பன் டை ஆக்சைடை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்? சிஓ டூவில் தான் சி இருக்குது. அப்போ சிஓ டூவோட மோலார் நிறை நாற்பத்தி நாலு உங்களுக்கு தெரியும் தானே? ஸோ அதை கீழே போட்டுக்கணும். யாரை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்? கார்பனை. அதை மேலே போட்டுக்கணும், அவரோட மோலார் நிறைய. கார்பன் அப்படிங்கிறப்ப கார்பனோட அணு நிறை பன்னெண்டு, அவ்வளவுதான். ஸோ இதில் தான் ஃபார்முலா வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ யார் உருவாகிறா அவரை வச்சு யாரை கண்டுபிடிக்கிறோம், அதை இந்த மாதிரி எல்லா ஃபார்முலாலையும் எழுதிடணும். இப்போ அடுத்தது கார்பன் டை ஆக்சைடோட நிறை எக்ஸு பை டபிள்யூ இன்ட்டு சதவீதம் அப்படிங்கிறதுனால ஹண்ட்ரட். இப்போ டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பன்னெண்டு பை நாற்பத்தி நாலு இன்ட்டு எக்ஸ் பாருங்கள் ஜீரோ புள்ளி எட்டு எட்டு பை டபிள்யூ பாருங்கள் ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா கார்பனோட சதவீதம் வந்துடும். இதை கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன், இந்த பாயிண்டில் இருக்கிறதெல்லாம் நான் மாற்றிக்கிறேன். ஸோ பன்னெண்டு பை நாற்பத்தி நாலு இன்ட்டு புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது, மேலேயும் ஒரே மாதிரி இருக்குது, மேலேயும் கீழே ஒரே மாதிரி இருக்குது. அப்போது புள்ளியை நான் எடுத்துடுறேன். அதாவது நூறால் பெருக்கிறேன்னு அர்த்தம், மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கிறேன்னு அர்த்தம். இப்போ இதை முப்பதுன்னு போட்டுடுறேன், இன்ட்டு ஹண்ட்ரட். இனிமேல் எனக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டில் ரெண்டு தடவை போகும். இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நான் கேன்சல் பண்ணிடுறேன். இந்த மூணு இந்த பன்னெண்டில் நாலு தடவை போகும். நாலு இருக்குது, ரெண்டு இருக்குது, பத்து இருக்குது. நாலு ரெண்டு எட்டு, எட்டு பத்து எண்பது. அவ்வளவுதான் answer. This is equal to eighty percentage. புரியுதா? அடுத்தது ஹைட்ரஜனின் சதவீதம் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஹைட்ரஜனின் சதவீதம் கண்டுபிடிக்கிறப்ப இந்த ஃபார்முலாவில் சாரி இந்த ப்ராப்ளமில் என்ன கொடுத்துருக்காங்க? நீர் உருவாகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீரோட மோலார் நிறை பதினெட்டு நமக்கு தெரியும். யாரோட சதவீதம் கண்டுபிடிக்கணும்? ஹைட்ரஜனோட சதவீதம். நீரில் எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது? ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. ஒரு ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ரெண்டு ஹைட்ரஜனுக்கு ரெண்டு. ஸோ இந்த இதுதான் மாறும், புரியுதுங்களா? மற்றபடி இன்ட்டு நீரோட எடையை நம்ம ஒய்ன்னு வச்சுக்கிட்டோம். So Y by W into hundred அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. This is equal to ரெண்டு பை பதினெட்டு இன்ட்டு ஒய்யோட நிறை zero point five four divided by zero point three zero into hundred. சரியா? So this is equal to, நான் என்ன பண்ணுறேன், இதையும் நூறால் பெருக்கிறேன், இதையும் நூறால் பெருக்கிறேன். இல்லைன்னா புள்ளிக்கு அப்புறம் இங்கே ரெண்டு இலக்கம் இருக்குது, இங்கேயும் புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு இலக்கம் இருக்குது, அப்படியே நம்ம எடுத்துடலாம். ஸோ நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அப்படி போடுங்க. Fifty four by three zero into hundred. இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாமா? இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் நான் கேன்சல் பண்ணுறேன்.
இந்த மூணு ஐம்பத்தி நாலில் ஒரு தடவை போகும், மிச்சம் இருபத்தி நாலு, எட் மூணு இருபத்தி நாலு. ஸோ இந்த பதினெட்டையும் இந்த பதினெட்டையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரெண்டு இருக்குது, பத்து இருக்குது. This is equal to twenty percentage. So ஹைட்ரஜனோட சதவீதம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். இதுதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருக்கா?